Karur பேருந்து நிலையத்தில் நகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் பொதுமக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய கபசுர குடிநீர், மாஸ்க் வழங்கப்பட்டது. கரூர் நகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் நகர போக்குவரத்து ஆய்வாளர் கார்த்திகேயன் தலைமையில் பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்களான கரூர் பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு கொரோனா வைரஸ் தொற்று நோயிலிருந்து தற்காத்துக் கொள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய கபசுர குடிநீர் மற்றும் மாஸ்க் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகர போக்குவரத்து காவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு கொஞ்சம் வைரஸ் தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சாப்பிடுங்க, நல்லது.
கொஞ்சம் கும்பல் போடாதீங்க, அப்படியே லைனா லைனா நின்னுங்க.
சார் கொடுங்க சார், பஸ்ஸுக்கு போகணும்.
பஸ் போகணுமா? பிஸ்கட் வாங்கிட்டு பஸ்ஸுக்கு போயிடலாம்.
மாஸ்க் போடுங்க, மாஸ்க் மாஸ்க் போடுங்க. குழந்தை குழந்தைக்கு போட்டுக்கோங்க, மாஸ்க் போட்டுங்க. ஆமா, கொஞ்சம் கேப் விட்டுருங்கம்மா, பொட்டி நிக்க கூடாது, கேப் விட்டுருங்க. குழந்தைங்க கொஞ்சம் கொடுமா. மீரா.